இதுக்கு என்னப்பா ரீசன் என்னப்பா ஆதாரம் அப்படின்னு கேட்டா அந்த பதில் போர்ல நடக்கும்ல பதில உகதுல அதுல என்ன வரும் ரசூல் செல்லா செல்லாம் ஒரு கைப்பிடி மண்ணல்லி வீசுவாங்க பதில் மண்ணல்லி வீசுவாங்க மண்ணல் வீசின வந்து எதிரிகள் செதறி ஓட ஆரம்பிச்சிருவாங்க அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான் கேட்டா உமா ரமைத்த இது ரமைத்த உலாக்கி நல்லாக ரமா நீ கல்லை மண்ணை வீசி எரிஞ்சாய நீ எரியும் போது நீ எரியல நான் எரிஞ்சேன் அப்படிங்கற அல்ல உமார் அமைத்த இதில் அமைத்த நீ எரியும் பொழுது நீ எரியவில்லை உலாக்கி நல்லா ஹரமா நான் தான் அல்லாஹ் அல்லாவாக நான் தான் எரிஞ்சேன் அப்படின்னு நல்லா சொல்றான் இப்ப என்ன பண்றாங்க தெரியுமா அந்த நேரத்தில் அல்லாஹ் ரசூலுக்குள்ள இறங்கி விட்டான் ரசூல்லா எரிஞ்சாங்களே ரசூல்லா எரிய கிடையாது நான் தான் எரிஞ்சுங்கிறான் அப்ப ரசூலுக்கு உள்ள யார் வந்துட்டா அல்லாஹ் வந்து விட்டான் அப்ப அல்லாஹ் தான் ரசூலு ரசூலு தான் அல்லாஹ் என்ன எரிஞ்சு ரசூல்லா தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எரிஞ்ச ஆள் யாரு ரிசூல்ஸ் இல்லாசன் கண்ணுக்கு திறகு அவங்க எரிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்கிறா நீ எறியறியா நான்தான் எரிங்க நீங்க எரியும் போது நானில் போய் எறிங்க அப்படின்னு அல்லாஹ் பிரபுள்ள ஆலமீன் வந்து ஒரு அண்ணன் சொல்லி காட்டுறான் எங்க எட்டு பதினேழில் எட்டாவது அன்பாளுங்க ர சூடாவில் பதினேழாவது வசனத்தில் நான் சொல்லி காட்டுறான் இது ஆதாரமாக எடுத்துக்கொண்டு நபிகள் நாயகம் மண்ணை வீசி எரிந்ததை நான் எரிந்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்துக்குள்ள இருந்தானா இல்லையா அப்படின்னு சொன்னவொன்னே சில ஆமாம் கரெக்டான இருக்கிறீங்க

அந்த இபுனு சீனாண்டு ஒருத்தன் அந்த உலகெல்லாம் கண்டுபிடிச்சான மருத்துவம் அவன் அந்த கிருக்கல் உள்ளவன் இந்தியா தவிர கண்டுபிடிச்சிருக்கலாம் மார்க் விஷயத்துல இந்த கண்டுபிடிச்சிக்கலாம் அத்வயத்தில் உள்ள ஆளுக அப்ப இந்த மாதிரியான விஷயத்துல வந்து நான் தான் அல்லாங்கிற ஒரு கிருக்கு பிடிச்சது காரணம் இந்த வசனம் தான் ஆனால் சிந்திச்சு பார்த்தார்களே ஆனால் அதுலேயே விளங்கும் ரசூல்லாவுக்கு மட்டும் இதை சொல்லல அதுக்கு முந்தைய இருந்து படிச்சாலே வரும் பழம் தத்துழுகும் அவ்வளவு சகாபாக்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்றான் நீங்கள் கொள்ளவில்லை அவர்களை

நீ உள்ளே மறைச்சிட்டு பூமாரமை தைதிரமை தேங்கற வைத்து கொண்டு நீங்கறியும் போது நீங்கறியவே எரியவில்லை அல்லாஹ் இருந்தான் என்று அல்லாஹ் சொல்றானே அப்ப அல்லாஹ் வந்து அவருக்குள்ள இருந்த ரசூலுல்லாவுக்குள்ள இருந்தான இல்லையனா அப்ப இவங்களுக்குள்ள தான் இருந்திருக்கான் அப்ப நீங்கள் கொன்றீங்களே நீங்களே கொன்றீங்க சகாபாக்கள் போர்க்களத்தில் எத்தனை பேர் நீங்களே கொல்றாங்க நீங்க கொள்ளவில்லை நான் கொன்றேன் அப்படிங்கறப்ப அப்ப என்ன அதும் அப்ப ஆயிரக்கணக்கான கணக்கான அல்லாஹ் ஆயிச்சே 300 ஆயிச்சே அல்லாஹ் எல்லாதீமில அல்லாஹ் இருந்திருக்கான்

ஆனால் நம்ம அது மாதிரி தான் ரசூல்லாவும் மனிதர் என்ற முறையில் இருந்தார்களே ஆனால் ஒரு அளவுக்கு தான் போகும் அது என்ன சின்ன கண்ணு உங்க மேல பட்டா என்ன பண்ணிடுற அதிகபட்சமா ஒண்ணுமே பண்ணாது கண்ணுல பட்டா வேண்டாம் உருத்துமே தவிர மற்றபடி எந்த இடத்துல பட்டாலும் அல்கா போகுங்கிறத தவிர அது என்ன பெரிய பாரதூரமான விளைவை ஏற்படுத்தின ஒண்ணுமே ஏற்படுத்தாது சின்ன சின்ன கல்லு கடுகு மாதிரி மிளகு மாதிரி அந்த சைஸ்ல கண்ணை எடுத்து வச்சு உங்க மேல இறஞ்சோம்னு சொன்னா அதனால என்ன பாதிப்பு ஒண்ணுமே ஏற்படாது ஒரு வழி இருக்காது கண்ணுல பட்டா மட்டும் என்ன செய்யும் அது ஒரு பாதிப்பு ஏற்படலாம் அப்ப அப்போ ரசுசலாசன் எறிகிறாங்க பட்டவன்லாம் என்னமோ ஆசீர் ஊத்துற மாதிரி ஓடுறான் அவ்வளோ பெரிய ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிறது எல்லார் மேலையும் படுகிறது அப்ப முகமது எறிந்தால் எவ்வளவு வேலை செய்யுமோ அவ்வளோக்கு வேலை செய்யவில்லை அல்லாஹ் எரிந்தால் எவ்வளோ தூரத்துக்கு போவோம் அவ்வளோ உறுத்துக்குறது அதை சேர்த்து வச்சிருக்கான் அல்லாஹ் அல்லாஹ் வந்து அந்த கல்ல வந்து அவர் நீ எரியும் போது ஆரம்பிக்கலாம் எரிஞ்சிருக்கு நீதான் உத்துக்கலாம் உமா ரமைத்த நீ எறியவில்லை நீங்க ரமைத்த நீ எறியும் போது

மண்டையை போட்டான் இனிமேல் அடிக்கிற பாத்தெலாம் அடிச்சுக்கலாம்ப்பா பாரு இவன் அடித்தா சாகவான ஒருத்தன் நான் ஒரு ஆள் அடிக்கிறேன் இப்படி தட்னு கீழே விழுந்துட்டான் தட்ன கீழே செத்துருவான ஒருத்தன் ஒரு மனுஷன் மேலே நான் தட்னா செத்துருவான சாக மாட்டான் என்னுடைய சக்திக்கு உட்பட்டு அவனுக்கு லேசாக வேண்டாம் வலிக்கலாமே தவிர கீழே விழுந்து அவன் போட்டான் இப்போ நீ என்ன பேசிக்கிறோம்

அதிசயமாக ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில சந்திக்கும் பொழுது அது அல்லாஹ்வின் பக்கம் சேர்ப்போம் நம்மளா செய்யற விஷயத்த சேர்க்க மாட்டோம். இந்த ஒரு அண்ணம ஒரு கீழ வாழைப்ல தூண்டு வளைக்கி வண்டி கீழ விழுந்துட்டீங்க. விழுந்து கை கால்லாம் உடையல. அன்னைக்கு நீங்க அல்லாஹ் ஆபத்த சொல்ல மாட்டீங்க. ஒரு பதினாலு மாடில கீழே விழுந்துட்டீங்க. அப்ப என்ன அல்லா அல்லாஹ் தான் அல்லாஹ் ஆபத்த நான் அப்ப வாழைப்ல தூண்டு போது அல்லாஹ் ஆபத்தலையா? நீ என்ன நினைக்கிறீங்க? அதுல சேவ மாட்டான் அல்லாஹ். ஒன்ன ஆவாதுல. அது ஒன்ன ஆவாது. ஏர்க்கே உள்ளது அந்த சின்ன சிறைப்புக்கு தான ஏற்ப செத்தா போயிரப்போம். அதுல நடக்க வேண்டிய ரிசல்ட் நடக்காதனால அல்ல அவன் இருக்க மாட்டேங்கிறோம் பதினாலு மாடியில இருந்து இருபது மாடியில இருந்து கீழே தான் ஒண்ணுமே அவள அப்படி இருந்து சுகம் தான் சுகம் அல்ல தானே காப்பாத்தனும் அந்த மாதிரி ஒரு மேட்ரு இது சாதாரண ஒரு விளைவு விட கூடுதலான விலை ஏற்படுகிறது அந்த மாதிரி வந்து ஒரு அடிப்படையில் யாருடைய ஆர்டர்ல யாருடைய உதவியில் ஒரு காரியம் நிகழ்த்தப்படுகிறதோ அதை சொல்லுவாங்க இது விளங்காம இப்படி வசனங்களுக்கு தப்பு தவறா ஒரு அதே மாதிரி ஒரு அடியான் இன்னொரு ஆதாரமா காட்டுவாங்க ஒரு அரியான் வந்து கடமையான வணக்கங்கள் மூலமாக என்னை நெருங்கி கொண்டே இருக்கிறான் அதுக்கப்புறம் நபிலான வணக்கங்கள் செய்தானே ஆனால் மேலும் என்னை நெருங்குகிறான் நெருங்கினால் நான் அவனை நேசிக்கிறேன் நான் அவனை நேசித்து விட்டால் குந்து சம்மாவு உள்ளது எசுமோ அவன் கேட்கிற செவியாக நான் விடுவேன் நல்லா சொல்றான் அல்ல சொல்றான் ஒரு மனிதன் கடமையான வணக்கத்தை கொண்டு என்னை நெருங்குகிறான் நபிலான வணக்கத்தை கொண்டு மேலும் நெருங்குகிறான் அப்படி நெருங்கி விட்டான் என்று சொன்னால் அவனை நான் விரும்பி விடுகிறேன் நான் அவனை விரும்பி விட்டேன் என்று சொன்னால் அவன் கேட்கிற காதாக நான் ஆகி விடுகிறேன் அவன் பார்க்கிற கண்ணாக நானாகி விடுகிறேன் அவன் பிடிக்கிற கையாக நானாகி விடுகிறேன் அவன் நடக்கிற காலாக நானாகி விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் செலவாளி சொல்லன்னு சொன்ன அதிசு புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவதாக இடம்பெற்றுக்கிறது இந்த அடிப்படையில் இதை எடுத்துக்கிறாய்ங்க பாத்தீங்களா அதாவது சாதாரண நிலை வேற அசாதாரண நிலை வேற

அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் வைத்துக் கொண்டு நம்ம இபாதத்துகளை அதிகமாக செய்வதன் மூலமாக நாமே அல்லாவா ஆகிவிடலாம் நாமே அல்லாவாக மாறிவிடலாம் நமக்குள்ள அல்லாஹ் வந்து விடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து விவாதத்துக்கு சொல்றாங்கல்ல விவாதத்துக்கு சொல்றாங்க இது ஒரு கிருக்குத்தனங்கிற இப்படி புரிஞ்சுக்கிற தப்பு முறையை விளங்குறதுக்காக வேண்டி இன்னொரு ஹதிஸ் இதே மாதிரி ஒண்ணு இருக்குது மருமை நாள் அல்லா கேட்பானா பணக்காரன் கூப்பிடுவானா கூப்பிட்டு என்ன செய்வானா என்ப்பா நீ வந்து உனக்கு நிறைய பணம் தந்தானே நான் ஒரு நோயாளியா தானே இருந்தேன் என்ன எதுக்கு நோய் விசாரிக்க வரல நல்லா கேட்பானா அவன் சொல்லுவான யாழ்ல நீ நோய் உனக்கு நோய் வருமா நான் எப்ப உனக்கு எப்ப நோய் வந்துச்சு நான் எப்ப உன்னை நோய் விசாரிக்க வரல அவன் கேட்பானா அல்ல சொல்லுவானா அதே ஒருத்தனைக்கு ஒரு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் நோய் வாய்ப்பில்ல அவன் கஷ்டப்பட்டான் உனக்கு தகவல் வரல அவனை போய் நீ பார்த்திருந்தாயானால் அங்க என்னை பார்த்திருப்பாய் அப்படின்னு நல்லா சொல்லுவான் ஒருத்தர் குளிர்ல நான் இடத்துல குளிர்ல நடுங்கி கொண்டு வந்தேனே எனக்கு ஏன்னா ஒரு போர்வையை தரல நல்லா கேட்பானா ஏன் இல்லை உனக்காவது குளிராவது நடக்கிறதாவது நீ எப்போ என்கிட்ட வந்த நீங்க கேட்பானும் அப்ப அவன் சொல்லுவான்னு நல்லா சொல்லுவானா அடைய ஒரு ஏழை வந்து உன்ட்டவன் கேட்கல இத்தனை அங்கே வாசனை என்று கேட்டானே மழை பெஞ்சு குழுந்துச்ச ஒரு பொருளை தானே கேட்டான் கொடுக்க மாட்டேன் திருந்தீல்ல அவனுக்கு கொடுத்துருந்தாய் ஆனால் அங்கே என்னை பார்த்துருப்பாய் நல்லா மறுபடியும் கேட்பானு அடேய் பசிக்கு இருந்தானே உன் சோறு கேட்டேன் ஏன்னா எனக்கு சோறு தரலமா நான் பசிக்குதுன்னா உன்ட சோறு கேட்டேன் எனக்கு என்ன சோறு தரல அவன் மறுபடியும் அவனுக்கு சொல்லுவானே இல்லை உனக்கு பசிக்குமா நீ சோற்று கேட்டியா நீ கேட்கணும் இல்லைன்னு சொன்னேனா அப்படின்னு அவன் சொல்லுவானா அது நல்லா என்ன சொல்லுவானா ஆமாடா அன்னைக்கு ஒரு வந்து உன்ட்டு கேட்கல இல்லைன்னு நெறச்சு விடல அவனுக்கு கொடுத்துருந்தேன்னு சொன்னா அங்க நீ என்னையை பார்த்துருப்பாய் அவன் பிச்சைக்காரன் அல்லவாப்ப நான் கேட்குறேன் விவாதத்தும் மூணு சையும் போனவொன்னே நல்லா தெரியலப்பா பிச்சை கேட்டு வரான் அவன் அவனெல்லாம் அல்லாபா இப்போ அவன் இடத்துல என்னையை கண்டுபாய்ன்னு இருக்குது பிச்சைக்காரன் வர்றான் இல்லைங்க சாமியை ஐயா பசிக்குது வாங்க அல்லா

குருத்து சம்மாகுள்ளதே எஸ்மோபிகி அவன் கேட்கிற செவியாக நான் மாறி விடுவேன் ஓ பசரகுள்ளதே எபுஷிருபிகி அவன் பார்க்கிற பார்வையாக நானாகி விடுவேன் ஓ எதை குள்ளதே எபுட்டு சிபிகா அவன் பிடிக்கிற கையாக நான் மாறி விடுவேன் ஒரு இழகுள்ளத்து எம் சிபிஹா அவன் நடக்கிற காலாக நான் விடுவேன்னு சொல்லி புத்து இந்த கிறுக்குன்னு ஒன் எல்லாம் வருவாங்கன்னு தெரியும்ல நீங்க கிறுக்குத்தனம் அர்த்தம் செஞ்சுக்கூடாதுங்கிறதா வேண்டி அங்கன்னு ஒரு ஆப் ரூம் வைக்கிறான் அல்ல அதான் என்னன்னு அர்த்தம்னா ஓ இன் சலனி ல ஊத்து அவன் கேட்டால் நான் கொடுப்பேன் அப்போ அதான் அர்ப்பணம் கையாக மாறும் காதாவ் மாற வேண்ட கையாகவும் மாட்டேன் காலாகவும் மாட்டேன் அதுக்கு என்ன அர்த்தம் என்றால் அவன் கேட்டான கொடுப்பேன் எனக்காகவே இப்போ அத்துன்னு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டான்னு சொன்னால் நசான வணக்கங்கள் அதிகமா செய்து கொண்டானே ஆனால் அவன் கேட்டால் கொடுப்பேன் ஒலையின் ஒலையின் ஸ்தாதனி இல்லை ஓய் தண்டபூ இனவேத்தில் பாதுகாப்பு தேவையான உன்னை பாதுகாப்பேன் அப்போ அல்லாஹும் ஆயிட்டாண்ட மறையம் கேட்கணும் நானே அல்லாஹும் ஆயிட்டேன்னு சொன்னா நாங்கெல்லாம் நான் நான்கை உங்கள் ஒருத்தருமே கேட்கணுங்கிறேன்

அது மாதிரி ஆயிரத்துக்கலாம் தப்பு தப்பா வந்து அர்த்தம் செய்கிறாங்க இந்த மாதிரி பெரிய அல்லாஹ்னு அடியானுக்கு வித்தியாசம் இல்லைங்கிறாங்க ரப்பு அப்து எல்லாம் உண்மதாங்குறாங்க ஒரு மனுஷன் தன்னைனா அதாவது யாருகுதுன்னு அவங்களுக்கு இவ்வளவு அறிவிக்கிறவ நான் அவனை வணங்குற அவன் என்னை வணங்குறாங்கனா இன்னும் அல்லாஹ் இவன் வணக்கிறானா அல்லாஹ் வந்து இவனை வணக்கிறானா ஓ எஸ்ருதுனே ஓ நான் அவனுக்கு செய்தாச்சேன்னு அவன் எனக்கு செய்தாச்சா ரெண்டு ஒன்றுதாங்கறான் எப்படி எல்லாம் விளையாண்டு இருக்காங்க இவன்கள்லாம் ரகமத்தில் ஆயுமா இங்கிறீங்க சில உலமாக்கள் இருந்துச்சுவாங்க இபுன் அரபி ரஹமத்துல அந்த ஆளுக்கெல்லாம் யாரு பேருக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க இபுன் அரபிங்கிறவன் இபுன் சபின்னு இபுன் ஃபாரில் கூனவி சஸ்தரின் ஒருத்தர் கல்மசானின் ஒரு ஆளு அபு சுகர சுகரவர்தி சுகரவர்தி தரிகா அவன் மக்தூர் கொல்லப்பட்ட ஆள் தான் அந்த ஆள் ஒரு ஆள் மன்சூர் ஹல்லாஜி இபுன் சீனா சயது பர்கானி அப்துல்லாஹுல் பல்யானி ஆமிருல் பசரி இபுன் அபில் மன்சூரு ரூமி மூலான ரூமி மூலான வாழ் மட்டும்

முன்னென்ன மேட்ச் இட்டு கட்ட பற்றி கண்ண முடி சொல்லிருவோம் அதுக்கு ஒரு பொதுவான அளவு கோல் இருக்கிறது அது மாதிரியான அளவு கோலோட நாளைக்கு நாளைக்கு வந்து